இங்கே ஒருத்தன் பாலைவனத்தில் கத்தி வச்சு குத்திட்டு வரான். எல்லா இடத்துலையும் குத்திட்டு வந்துட்டே இருக்குள்ள பார்த்தா ஒரு இடத்துல குத்தக்குள்ள பார்த்தா மண் சரிஞ்சு எல்லாம் உள்ளே போகுது. அதை பார்த்துட்டு தான் அவன் டீம்மேட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்றான். இவங்க ஏன் இவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டெக்னிக்ஸ் பாலைவனத்தில் இருக்க கிணறை கண்டுபிடிக்க தான். இவங்க மூணு நாளாக எதுவுமே சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் இருந்திருப்பாங்க. உள்ளே பார்த்தா ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. அதுக்கடுத்து தான் அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, நம்ம தண்ணி இல்லாமல் இங்கேயே சாக போகிறோம் அப்படின்ட்டு. அங்கே இருக்க கேப்ப கேப்டன் சொல்கிறாரு, இல்லை நம்ம உள்ளே போய் இறங்கி பார்த்தே ஆகணும், யாராவது ஒருத்தர் மட்டும் இறங்கு அப்படின்றாரு. அவனும் பொறுமையாக கீழே இறங்கி செக் பண்ணுறான். பார்த்தா ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக மணலாக தான் இருக்குது. அவன் ஃபுல்லாக தேடி பார்த்தும் கிடைக்கல. சரி திருப்பி ஏறலான்ட்டு மேலே கை வைக்கிறான். பார்த்தா அங்கே ஈரமாக இருக்குது. சரி பொறுமையாக கீழே பார்த்தா ஒரே ஒரு இடத்துல மட்டும் சொட்ட சொட்ட தண்ணி வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் மேலே இருக்கவங்க கிட்ட ஒரு கிண்ணம் கேட்குறான். அதுக்கடுத்தது அதிலே பிடிச்சிட்றான். இன்னொரு கிண்ணம் வாங்கி அதுலேயும் தண்ணி பிடிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டுத்துலேயும் ஃபுல்லாக பிடிச்சிட்டு மேலே இருக்கவங்க கிட்ட வந்து கொடுக்குறான். ரெண்டுத்து கயிறு கட்டி. அங்கே மேலே இருக்கவங்க கேப்டன் சொல்கிறாரு, எல்லோரும் மூணு மடக்கு மட்டும் தான் குடிக்கணும், அதுக்கு மேலே குடிக்கக்கூடாது அப்படின்றாங்க. அடுத்தது அவங்களும் குடிச்சிட்டு, நம்ம குடிக்கிற தண்ணி கொஞ்சமாக இருந்தாலும் நம்ம உயிர் பிழைக்கிறதுக்கு நம்பிக்கை வந்துடுது. உங்களுக்கு அம்மா பிடிக்குமா இல்லை அப்பா பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.